வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பொதுவாக எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற டீயோட டீ டைமில் சாப்பிடக்கூடியதான பட்டர் குக்கீஸ் தான் செய்ய போகிறோம். இது நாங்கள் வீட்டில் இலகுவாக செய்து கொள்ளலாம். இதில் நான் சொல்கிற அளவுகளை சரியாக எடுத்து இதே மாதிரி செய்து பாருங்க. செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி நீங்களும் செய்து கொள்ளலாம். இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதில் இருநூற்றி முப்பது கிராம் பட்டர் எடுத்திருக்கிறேன். முதல் இதை ஒரு கால் அடிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த பட்டர் ஒருக்கா அடிச்செடுத்துட்டோம். இப்போ இதோட சீனி நூற்றி இருபது கிராம் சேர்த்துக்கொள்கிறேன். சீனியை பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் இதோட சேர்த்து நல்லா அடிச்செடுத்து கொள்ளுவோம். ஒருக்கா கலந்து போட்டு அடிச்செடுத்து கொள்ளுவோம். இல்லைன்னு சொன்னால் நல்ல மாவாக நாங்கள் இதை அரைச்செடுத்துக்கிறதால கொஞ்சம் பறக்க பார்க்கும். இப்போ சீனியும் பட்டரும் சேர்த்து நல்லா இப்படி அடித்து விட்டால் பிறகு இதோட ஒரு முட்டைன்ற மஞ்சள் கரு மட்டும் சேர்த்து கொள்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து ஒரு கால் அடித்து விட்டு கொள்ளுவோம். முட்டையும் சேர்த்து அடித்து விட்டாச்சு. இப்போ இதோட ஒரு தேக்கரண்டி வெனிலா சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இதோட மாவை சேர்த்து கலந்து கொள்ள போகிறோம். இதுக்கு கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளுங்க. இருநூற்றி எண்பது கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். இதோட அரை தேக்கரண்டி உப்பும் சேர்த்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது மாவெல்லாம் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இது மாவெல்லாம் சேர்த்து முடியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இனி நாங்கள் எங்களுக்கு விரும்பின மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு விரும்பின வடிவத்தில் விட்டு கொள்வோம். பைப்பிங் பேக்குக்கு முன்னுக்கு ஒரு நொசல்ஸ் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே இந்த கலவையில் எடுத்து போட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், பைப்பிங் பேக்கை போட்டதை நாங்கள் ஒரு தட்டில் பேக்கிங் சீட்டை போட்டு அதில் எங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில், உங்களுக்கு சின்னனா பெருசாக அது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பிடிச்ச வடிவத்தில் இப்படி போட்டுட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து திருப்பி அவனில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். நான் இதில் எடுத்திருக்கிற தட்டு எனக்கு அவனுக்கு இருக்கிற தட்டு தான். இது ஃப்ரிட்ஜுக்கையும் போகும்ன்றதால இந்த தட்டை எடுத்திருக்கிறேன். இந்த தட்டிலேயே பேக்கிங் சீட் போட்டுட்டு அதுக்கு மேலே இப்படி விட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அவனுக்கு இருக்கிற தட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைக்க அளவு இல்லைன்னு சொன்னால் வேறு தட்டில் நீங்கள் ஒரு பேக்கிங் சீட்டை போட்டுட்டு இப்படி உங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் செய்து விடுங்கோ. செய்து விட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு திருப்பி எடுக்க இது எங்களுக்கு கையால் எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றக்கூடிய மாதிரி வந்துடும் இறுகி. அதால் உங்களுக்கு விரும்பின தட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு பிறகு நாங்கள் வேறு தட்டுக்கு மாற்றிக்கொள்ளலாம். நான் இந்த அளவில் செய்து கொள்கிறேன். எனக்கு அன்னளவாக ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது அளவான குக்கி செய்து கொள்ளலாம். இது நீங்கள் செய்கிற எண்ணிக்கை நீங்கள் உங்களோட அளவை பொறுத்தது. நீங்கள் பெருசாக செய்வீங்கன்னு சொன்னால் அது உங்களோட எண்ணிக்கை வேறுபடும். நான் இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெண்டு தட்டில் இப்படி செய்து கொள்கிறேன். இப்போ இதை ரெண்டு தட்டில் இதை நான் செய்கிறேன். இப்போ செய்துட்டு இதை இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்கிறேன். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னளவாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நாங்கள் விட்டோம்னு சொன்னால் காணும். இப்போ இதை நான் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எடுக்க எப்படி இருக்கும்னு சொல்லி. இப்போ இது நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். நீங்கள் ஃப்ரிட்ஜால் வெளியில் எடுக்க உங்களுக்கு இதன் தன்மை இப்படி இருக்கணும், கையில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும், ஒட்டுப்படக்கூடாது. இந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கொள்ளுங்க, அதிக நேரம் விடக்கூடாது. அடுத்தது இதை நாங்கள் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இது பேக் பண்ணுறது நூற்றி எண்பது பாய்சியில் பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண விட்ட அவனில் நூற்றி எழுபது பாய்சியில் தான் பேக் பண்ணி கொள்ள போகிறோம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நான் ஒரு தடவை வச்சது வெளியில் எடுத்துட்டேன். இதுக்கு எனக்கு பன்னெண்டு நிமிஷம் பிடிச்சிருக்குது. நீங்கள் இதை அவனில் இருந்து வெளியில் எடுக்க சரியான பதத்திலான் இருக்குன்னு சொல்லி எப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒன்று எடுத்து பார்க்க தெரியும். இந்த இந்த ஓரங்கள் இப்படி நிறம் மாறி இருக்கணும், நிறம் மாறி வந்துடணும். அதோட பின்பக்கமும் இப்படி ஒரு நிறத்தில் இருக்கணும். மற்றது நாங்கள் இந்த பக்கத்தை நீங்கள் வெளியில் எடுக்க தொட்டு பார்க்க கொஞ்சம் பாருங்க, இப்படி இலக்கமான தன்மையில் இருக்கும். ஆனால் இதை நாங்கள் இப்படி ஒரு அரை மணித்தியாலம் விட்டோம் என்று சொன்னால் சரியான பதத்துக்கு வந்துடும். ஆறணும், ஆறினோன்னா கொஞ்சம் மேற்பகுதி இனியெல்லாம் ஆறுனா பிறகு கடினமாக வந்துடும். இப்போ இதை நான் ஆற விட்டு கொள்ள போகிறேன். இதே நேரம் மற்ற தட்டையும் அவனில் வச்சு எடுத்து போட்டு எல்லாத்தையும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ அதை நான் எல்லாம் இறக்கி நல்லா ஆற விட்டேன். நான் நல்லா ஆற விட்டுட்டு இப்போ இதில் அடுக்கி வச்சிருக்கிறேன். இது நீங்கள் பிடிச்ச வடிவத்தில் நொசல்ஸை மாற்றி போட்டு செய்து கொள்ளலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதோட அதோட சுவையும் நல்லா இருக்கும். இதில் நான் சேர்த்துருக்கிற இனிப்பு நல்ல அளவான இனிப்பு, டீயோட சாப்பிடக்க நல்ல அளவாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இனிப்பு வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட்டி சேர்த்து கொள்ளலாம். ஓகே, உங்களுக்கும் இந்த சுவையான இந்த குக்கி செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.